எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உருவாய் அருள்வாய் உளந்தாய் இளந்தாய் மறுவாய் மலர்வாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவணபவ. என் அன்பார்ந்த மேசம் ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பலருக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இந்த ஆண்டு முழுவதும் அமைஞ்சு இருக்குங்க. அதனால நம்ம அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைய போகிறோங்க. பொதுவாக நம்ம எத்தனையோ தமிழ் புத்தாண்டுகளை பார்த்துருக்குறோம். அந்த வரிசையில இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு 2024 வருஷத்தை பார்க்கும்போது இந்த தமிழ் வருடத்தின் 38வது ஆண்டாக குரோதி அப்படின்ற பெயர்ல இந்த வருஷம் தமிழாண்டு பிறக்குதுங்க. அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி உத்திரையானத்தில் வசந்த ருதியில் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் மாதம் 2024 14ஆம் தேதி வருதுங்க. அதாவது இந்த குரோதி வருஷம் தமிழ் வருஷத்துல இது ரொம்ப முக்கியமானதுங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பல பிரச்சனைகள் பல குழப்பங்களுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலம் இந்த வருஷம் அமைஞ்சு இருக்குங்க. அதிலும் இந்த மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான காலமாக இந்த வருஷம் அமைஞ்சு இருக்குங்க. பொதுவா நம்மளுடைய தமிழ் வருஷத்தை சூரிய பகவானை மையமாக வைத்து தான் நாம் கணக்கிடுறோங்க. அதனால இப்போ உள்ள இந்த 365 நாளும் பார்க்கும்போது மேச ராசிக்காரர்களுக்கு எத்தனையோ ஆதாயங்கள் வருகிறது, அதே போல எத்தனை விரயங்கள் வரப்போகிறது என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வருஷத்தை நாம மேச ராசிக்காரர்கள் கொண்டு போகலாங்க. அப்ப ஆதாயம் அப்படின்றனா என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாருக்குமே ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, திருமணம் ஆகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் உயருது, அதே போல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இது மாதிரி எல்லாமே வந்து நடக்கிறது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே ஆதாயம்னு சொல்லுவாங்க. அதே போல விரயங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு வழக்கு, பண இழப்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை, கடன் செலவு, மருத்துவ செலவு, உடல் நலம் குறைவு, இது போல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வரது எல்லாமே விரயம்னு சொல்லுவாங்க. பொதுவாக வருஷம் நம்மளை இயக்குதா இல்லை நாம் வருஷத்தை இயக்குறோமா அப்படின்றது தான் முக்கியமான விஷயங்க. அதாவது வருஷம் நம்மளை இயக்குதுன்னு நினைச்சா நாம் எதையுமே சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
ஏன்னா வருஷம் நமக்கு என்ன சொல்லுதோ அதை நாம அப்படியே செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதுவே நாமளா இருந்துங்கன்னா அந்த காலம் மாதிரி நம்மளால இருக்க முடியாதுங்கன்னா. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்காக நம்ம சிந்திக்க வேண்டி இருக்கும். ஏன்னா அடுத்த மாதம் இந்த மாதம்னு ஒரு வீட்டு வரவு செலவு தேவைகள், குழந்தைகளுக்கு தேவைகள், நம்ம குடும்பத்துக்காக ஒரு நல்லது கெட்டது, இப்படி எல்லாமே நம்ம பிணைஞ்சு இருக்கிறோம். அப்ப நம்ம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல பின்னி பிணைந்து இருக்கிறோங்க. யாருமே வந்து ஒரு சன்னியாசியாவோ சித்தராவோ முனிவராவோ கிடையவே கிடையாதுங்க. அதே போல அவங்க மாதிரி எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு வாழ முடியாதுங்க. ஏன்னா நமக்கு வாழ்க்கை இருக்கு, குடும்பம் இருக்கு. அப்ப அந்த குடும்பத்துக்காக நம்ம வாழ்ந்து ஆக வேண்டி இருக்குங்க. அதாவது நமக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை நம்ம ஏத்துக்கிட்டே ஆகணுங்க. ஏன்னா மேசராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தானே நம்ம குடும்பத்துல நடக்குது. நல்லா புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் உங்க குடும்பத்துல நடக்குது. அப்ப மேசராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்க அதை ஏத்துக்கணும். ஏத்துக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். இது கட்டாயம். இதுதான் மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா மேசராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் உங்களுக்கு எத்தனை ஆதாயத்தை கொடுத்திருக்கிறாரு, எத்தனை விரயத்தை கொடுத்திருக்கிறாருன்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவா ஆதாயம் அதிகமாக இருந்தா நீங்க வாழ்க்கையில சந்தோஷமாக நல்லா இருக்கலாங்க. அதுவே விரயம் அதிகமாக இருந்தா நீங்க மேசராசிக்காரர்கள் எதையும் பொறுமையுடன் கையாளணுங்க. அப்ப இந்த தமிழ் வருடத்துல முதல்ல மேசராசிக்காரர்களுக்கு விரயத்தை முதல்ல நம்ம பார்க்கலாங்க. அதாவது மேசராசிக்காரர்களுக்கு 13 விரயங்கள் இருக்குதுங்க. அப்ப அந்த விரயம்னா என்னங்க? அதாவது நாம திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்பாடுகளும் சரி, நம்ம திடீர்னு செய்யக்கூடிய செயல்பாடுகளும் சரி, இது எல்லாமே நம்மளுக்கு நடக்கிற மாதிரி இருந்து அதற்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அது எதிராக நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. அப்ப மேசராசிக்காரர்கள் நீங்க உடனே விரைனா உடனே பயப்படாதீங்க. நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதாவது நாம நினைச்சது ஒண்ணு இருந்திருக்கும், நடக்கிறது ஒண்ணா இருக்கும். இப்ப நம்ம இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சே ஆகணும், இந்த விஷயத்தை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னு நம்ம ஒரு பிளான் பண்ணி போயிட்டு இருப்போங்க. ஆனா இன்னைக்கு இந்த விஷயம் நடந்திருக்காது. இந்த விஷயத்துக்காக நம்ம தடைகள் ஏற்பட்டிருக்கும். திரும்ப நாளைக்கு போயிட்டு அந்த வேலையை நம்ம முடிக்க வேண்டிய சூழல் வரும். இதுதான் வந்து உங்களுக்கு தடைகளாக மாறுங்க. அப்ப மேசராசிக்காரர்களே, உங்க மனசு சொல்ற மாதிரி இந்த வருஷத்தை கொண்டு போறீங்களா, இல்ல இந்த காலம் சொல்ற மாதிரி இந்த வருஷத்தை நீங்க கொண்டு போறீங்களா அப்படின்னு கேட்டா, மேச ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சொல்வது போல நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய 13 விரயத்தை இன்னும் ஒரு 6 விரயத்தை குறைக்க முடியுங்க. அப்ப 13 விரயத்திலிருந்து ஒரு 6 விரயம் குறைக்க முடியுங்க. அப்ப இதுவே அந்த ஆதாயம் எத்தனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா உங்களுக்கு 7 ஆதாயங்கள் உங்களுக்கு இருக்குங்க. அப்ப இந்த 7 ஆதாயங்கள் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு தவற விடக்கூடாதுங்க. மேசராசிக்காரர்களே நல்லா புரிஞ்சுக்காங்க. அந்த 7 ஆதாயத்தையும் நீங்க தவற விடக்கூடாதுங்க. அதை நீங்க கெட்டியா பிடிச்சுக்கணுங்க.
அதே போல மேசராசிக்காரர்கள் நாங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைக்குமே மேசராசிக்காரர்கள் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு மட்டும் இருக்கவே கூடாதுங்க. அதாவது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த வார்த்தை மட்டும் அந்த 365 நாளும் அந்த ஒரு வார்த்தை மட்டும் உங்க வாயிலிருந்து வரவே கூடாதுங்க. இது நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்ப இந்த குரோதி வருஷத்துல மேசராசி அன்பர்கள் இந்த 7 ஆதாயத்தையும் நீங்க பயன்படுத்தி கொண்டீங்கன்னா, அதே போல அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் குறையுங்க, ஆதாயங்கள் இன்னும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற் போல நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 7 ஆதாயத்துக்கு எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு கிடைக்கும். அந்த விரயங்கள் உங்களுக்கு குறையுங்க. ஆகையால நீங்க கவலையே பட வேண்டாங்க மேசராசி அன்பர்களே. ஏன்னா உங்களுக்கு என் அப்பன் முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான், அதாவது அங்காரகன். அவருக்கு உரிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான். இப்போ உங்க ராசிக்கு உரிய தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். அவர் இருக்கிறாருங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராம அந்த பிரச்சனைக்கு தடையை எல்லாமே விலக்கி உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு அவர் இருக்கிறாருங்க. முருகப்பெருமான் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம மேசராசிக்காரர்களே, முருகப்பெருமானுக்கு அந்த கால சக்கரத்தை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே என்றுமே எப்பவுமே ஆதாயம் உங்களுக்கு இருக்குங்க. அப்ப அந்த முருகப்பெருமான் இருக்கும்போது உங்களை கைப்பிடிச்சு தூக்கி விடுறதுக்கு அவர் இருக்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு ஏங்க கவலை, உங்களுக்கு ஏங்க பயம்? எதுவா இருந்தாலும் துணிஞ்சு செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க சட்டுன்னு புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை உடையவர்களும் நீங்க தாங்க. ஏன்னா உங்களுக்கு எப்பவுமே ஞான அறிவு உண்டுங்க. ஆகையால மேசராசிக்காரர்களே, நாங்க 2 விஷயம் உங்களுக்கு குறிப்பா சொல்றோங்க. நீங்க செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நாளைக்கு அப்படின்னு தள்ளி போடக்கூடாதுங்க. அன்றைய வேலையை அன்னைக்கே செஞ்சு ஆகணும் அப்படின்னு முடிவு செஞ்சு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அடுத்ததாக நீங்க செய்ய வேண்டியது, நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் கால சூழ்நிலைகளை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நீங்க செயல்படுங்க. வெற்றி நிச்சயங்க. இது 2 விஷயத்தை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே போல மேச ராசிக்காரர்களே, உங்களுக்கு எங்கேயும் எப்போது எந்த இடத்துலையுமே தோர்த்திடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உண்டுங்க. அதனால நீங்க எப்பயுமே ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதுல வெற்றி காணணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. அதனாலதான் உங்களுக்கு ஆழம் பார்த்து காலை வைக்கக்கூடியவர்கள்னு பெரியவங்க உங்களை முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ஆழம் பார்த்து தான் காலை விடக்கூடியவர்கள் நீங்க. அதனாலதான் உங்களை பெரியவங்க அந்த காலத்திலேயே அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப இந்த நல்ல குணம் உள்ள உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த எம்பெருமான் முருகப்பெருமான் உங்க கூட இருக்கிறாருங்க. அதே போல நீங்க எப்போதெல்லாம் ஒரு விஷயத்தை செய்ய போய் உங்களுக்கு பிரச்சனை வந்தா அந்த முருகப்பெருமான் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. அதனால மேசராசி அன்பர்களே, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யுங்க. அதே போல முருகப்பெருமானையும் நீங்க அவசியமாக வழிபாடு செய்யணுங்க. அதே போல உங்களுடைய நட்சத்திர அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவசியமாக நீங்க சிவாலயங்களுக்கு சென்று அந்த சிவாலயத்துல இருக்கக்கூடிய முருகன் சந்நிதி, அந்த முருகன் சந்நிதிக்கு சென்று நீங்க முருகன், வள்ளி, தெய்வானை இவங்க 3 பேர் இருக்கக்கூடிய அவங்க ஆலயத்துக்கு சென்று நீங்க முருகனுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. முருகன், வள்ளி, தெய்வானை இவங்க 3 பேரும் சிவன் ஆலயத்துல இருக்கக்கூடிய அந்த சந்நிதிக்கு சென்று நீங்க அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. அதே போல முடிஞ்சா வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா இந்த வருஷத்துல அந்த முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளுக்கும் நீங்க சென்று வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு வீட்டுக்காவது, அதாவது ஒரு கோவிலுக்காவது நீங்க சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல இந்த வருடமும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குதுங்க. அதே போல மேசராசிக்காரர்களே, இந்த வருஷத்துல ஒரு முறையாவது நீங்க செவலூர் செல்லக்கூடிய, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துல செவலூர்னு சொல்லக்கூடிய பூமிநாதேஸ்வரர் ஆலயம் இருக்குங்க. அங்க சென்று நீங்க வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு சிறப்பாக உள்ளதுங்க. அதே போல இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு 2024 உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வெற்றி உங்களுக்கு உண்டாகட்டும். வாழ்க வளமுடன். அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் 75% பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.